இயேசு உங்களை நேசிக்கிறார் இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் ஒன்றியோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஜான் கென்னடி என்பவரும் அவரது மனைவியும் மிஷினரியாக பல தீவுகள் நிறைந்த ஒரு பகுதிக்கு செல்ல கப்பல் ஏறி புறப்பட்டார்கள் பயணம் பயணத்தின் போது கப்பலில் ஆராதனை நடத்தினார்கள் அனைவருக்கும் ஆண்டவரை குறித்து அறிவித்தார்கள் கப்பலில் இருந்தவர்களுக்கு இவர்களை பிடித்து போய் விட்டது தீவு வந்தது கென்னடியும் அவரது மனைவியும் தீவுகளின் வரைபடத்தை கையில் வைத்துக் கொண்டு ஜபம் பண்ணி தங்கள் கைகளினால் ஒரு தீவை தொட்டார்கள் என்ன ஆச்சரியம் இருவரும் ஒரே தீவை தொட்டார்கள் அந்த தீவுக்கு செல்ல தயாரான நேரத்தில் கப்பல் கேப்டன் அவர்களிடம் ஐயா நீங்கள் வேறு தீவுக்கு செல்லுங்கள் ஆனால் இந்த தீவுக்கு செல்ல வேண்டாம் இங்கு சென்றவர்கள் இதுவரை திரும்பி வந்ததே இல்லை மனிதர்களை இந்த தீவு மக்கள் உயிருடன் சாப்பிட்டு விடுவார்கள் என்று கூறினார் ஆனால் மிஷினரி கென்னடி இது ஆண்டவரின் அழைப்பு என்றும் தாங்கள் செல்வது உறுதி என்றும் கூறினார் கேப்டன் அவர்களிடம் கூறினார் சரி நீங்கள் உங்கள் விருப்பப்படியே செல்லுங்கள் ஆனால் ஒன்று செய்யுங்கள் இந்த சிறிய படகை கரையில் கட்டி வையுங்கள் கூடாரத்தையும் கடற்கரையிலேயே போடுங்கள் அவர்கள் உங்களை துரத்தினால் படகை எடுத்துக்கொண்டு பயணமாய் வந்துவிடுங்கள் என்று சொல்லி ஒரு சிறிய படகை கொடுத்தார் கென்னடியும் கரையிலே படகை கட்டினார் ஒரு வருடத்தில் அந்த தீவின் மொழியை கட்டார் இரண்டு ஆண்டுகள் சென்றது ஒருவரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை கடற்கரையிலே முழங்கார் படியிட்டு இருவருமே அழுது ஜெபித்தார்கள் சில மணி நேரத்தில் தேவன் அவரிடம் பேசினார் கென்னடி நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டார் மிஷினரி கென்னடியும் ஆம் ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன் என்றார் தேவன் மறுபடியும் அவரிடம் கென்னடி நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டார் அதற்கு கென்னடி ஆம் ஆண்டவரே நூற்றுக்கு நூறு நான் நம்புகிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார் அதற்கு கர்த்தர் அப்படியானால் அந்த படகை நீ ஏன் கரையில் கட்டி வைத்துள்ளாய் என்று கேட்டார் அதற்கு கென்னடி மனிதனை கொன்று தின்னும் இந்த தீவு மக்கள் ஒருவேளை என்னை கொலை செய்ய வந்தால் தப்பித்து ஓடுவதற்காக இந்த படகை கட்டி வைத்துள்ளேன் என்றார் மீண்டும் கர்த்தர் கென்னடி நீ என்னை நம்புகிறாயா என்றார் அதற்கு கென்னடி ஆமாண்டவரே உமை நம்புகிறேன் என்றார் இப்போது அவர் அன்று நானும் மரணத்தை கண்டு ஓடியிருந்தால் மனு குலம் மீட்பு அடைந்திருக்குமா படகை அழித்து விடு என்றார் இப்போது கென்னடி படகை கரைக்கு கொண்டு வந்தார் மனைவி மன்னனையையும் தீப்பெட்டியையும் கொண்டு வந்தார் படகை எரித்தார்கள் தீயை கண்ட தீவு மக்கள் ஓடி வந்தனர் துரையாரே என்ன நடந்தது என்று கேட்டார்கள் அந்த இடத்திலே சுவிசேஷத்தை சொன்னார் இருநூறு பேர் அந்த இடத்திலேயே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர் முதன் முதலில் இந்த தீவில் ஜான் கென்னடி வரும்போது ஒரு கிறிஸ்தவனும் இல்லை இன்று ஜான் கென்னடி மறித்த போது இந்த தீவில் கிறிஸ்துவை அறியாதவன் ஒருவனும் இல்லை என்று இவரின் கல்லறையில் எழுதப்பட்டுள்ளது ஆம்பிரியமானவர்களே கிறிஸ்துவின் மேல் உறுதியான அஸ்திபாரம் போடப்படாவிட்டால் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வு என்பது சாத்தியமில்லை தேவனுடன் உறவு சாத்தியமானதாக இருக்க விசுவாசம் செயல்பட வேண்டும் ஒவ்வொரு மனிதனும் தன்னை நேசிக்கும் போற்றும் மற்றும் நம்பிக்கை கொண்டவர்களுடன் ஆர்வத்துடன் பயணிப்பதை போலவே தேவனுடைய அனைத்து அனுகூலங்களும் அவரை நம்புகிறவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் விசுவாசம் இல்லாமல் நாம் செய்யும் இருதயத்திலிருந்து ஒரு போதும் நடக்காது இயேசுவை முழுமையாய் நேசிப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தள்ளாட மாட்டார்கள் சூழ்நிலைகளை பாராமல் தோல்விகளோ பாடுகளோ என் நிலையிலும் கர்த்தரை முழுமையாக நம்பி அவரையே சார்ந்து கொள்வோம் நிச்சயமாக பலன் உண்டு கத்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக எங்களை அதிகமாக என்னை தோல் நடத்துகிறேன் அப்பா எங்களுடைய முழு நம்பிக்கை நாங்கள் மேல் வைக்கக்கூடிய கிருபைகளை என் தேவனின் கொடுப்பீராக ராஜா எங்கள் விசுவாசம் தள்ளாடும் போது கர்த்தர் எங்களோடு கூட பேசுவீராக ராஜா விசுவாசிக்கிறவன் பதறான் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்ன வசனத்தின்படி நாங்கள் மேலே விசுவாசம் வைத்து கத்தா விண்டு சகல நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும் ஆசீர்வதியும் இயேசுவின் ஆமத்திலே ஜெபிக்கிறோம் நல்லபிதாவே ஆமே